என்னக்கா மூவி பார்க்குறீங்க?
Meiyazhagan.
எப்படி இருக்கு Meiyazhagan?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. 90s கிட்ஸோட ஃபேவரட் மூவி சொல்லலாம். ஏன்னா நிறைய கம்பேக், அது நம்மளோட மெமரிஸ், ஓல்டு மெமரிஸ் தான் பார்க்குற மாதிரி இருக்கு. அதாவது எஸ்பெஷலி 90s kids தான் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களோட ஓல்டு மெமரிஸ் அதெல்லாம் வருது அதில். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த படம்.
First half second half lag இருக்காக்கா?
அப்படி எதுவும் தெரியல. என்ன ஒன்று, ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி போகிறதுனால அப்படி சொல்லலாம். பட் அது ஒரு அப்படியே ஸ்மூத்தாக போகுது, ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இருக்கு படம்.
சரிக்கா, ஆக்டிங் எப்படிக்கா இருக்கு? கார்த்திக் ஆக்டிங் எப்படி இருக்கு?
கார்த்திக் சொல்லவே வேணாம், ஏற்கனவே ரொம்ப வாயாடுவார். இந்த படத்தில் ரொம்பவே வாயாடி இருக்காரு, நல்லா இருக்கு. அரவிந்த் சாமியும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஒரு சிங்க் இருக்கு அந்த படத்தில். ஸோ மியூசிக்கு கமல் சார் வாய்ஸ் சொல்லவே வேணாம்.
மியூசிக்லாம் எப்படிக்கா இருக்கு?
கமல் சார் ரொம்ப பிடிக்கும், நல்லா பாடியிருக்காரு. ரொம்ப எமோஷனாக இருக்குது அந்த சாங் கேட்கறதுக்கு, நல்லா இருக்கு.
சரிக்கா, இப்போ ஒரு சிலர் படம் மூவி நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக தெரியல, அவங்களாம் ஒரு பெப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இது ஒரு புக்கு படிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ 2K கிட்ஸ்க்கு தெரியல எப்படி பிடிக்கும்னு, 90s கிட்ஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும் இந்த படம்.
சரிக்கா, படம் 3 மணி நேரம் சொல்ல வேண்டிய கதையை சொன்னாங்களா கரெக்டா?
நல்லா இருக்கு, ஒரு ட்விஸ்டோட இருக்கு, எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டா இருக்கு. கண்டிப்பா இது எல்லாரோட லைஃப்லயும் ஒரு இது நடந்திருக்கும் கண்டிப்பா. அதாவது 90s kids வந்து அப்ப இருக்கவங்களுக்கு கண்டிப்பா நடந்திருக்கும். எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து விளையாடுறது, ஒரு ஊருக்கு போற மெமரி, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
சரிக்கா,
திருப்பி போன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது.
சரிக்கா, உங்கள் லைஃப்பில் என்ன மேட்ச் ஆகுதுங்களா? நீங்கள் 90 கிட்ஸா?
ஆமா, 90s kids தான்.
உங்கள் லைஃப்பில் என்ன மேட்ச் ஆன மாதிரி இருக்கா?
கண்டிப்பா. நாங்க எல்லாரும் வந்து இதே மாதிரி தான் அந்த பேர் வச்சுலாம் விளையாடுவோம், ஒருத்தர் ஒருத்தர் பேர் வச்சு. ஸோ அந்த அந்த அதெல்லாம் பாக்குற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
சரிக்கா, ஃபேமிலியோட பார்க்கலாமா? நல்லா
கண்டிப்பா ஃபேமிலியோட பாக்குற மூவி தான், எல்லாரும் பார்க்கணும், நல்லா இருக்கு.
சரிக்கா, கார்த்திக் ஒரு கம்பேக்காக இருக்குமா? இது வரைக்கும் நல்லா
நல்லா கார்த்திக் சொல்லவே வேண்டாம், எப்பவுமே நல்லா நடிப்பாரு. அவருக்கான கொடுத்த ரோல் அவர் நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு.
சரிக்கா, ஓகே.
Thank you.
அக்கா, மூவி பார்க்குறீங்க, எப்படி இருக்கு Meiyazhagan?
Meiyazhagan. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நான் கடைசி வரைக்கும் எக்ஸ்பெக்டே பண்ணல அது வந்து இப்படி வந்து பிடிப்பாங்கன்ட்டு. நல்லா இருந்தது கடைசி.
ஆக்டிங்லாம் எப்படிக்கா இருக்கு?
ஆ
ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு? அதோட ஆக்டிங்
நல்லா இருக்கு, சூப்பர். அவங்க ஆக்டிங்லாம் சூப்பரா இருக்கு. நான் எக்ஸ்பெக்டே ரொம்ப சிம்பிளா நடிச்சிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆடியோ லான்ச்சில் பயங்கரமாக சொன்னாங்க. ஒரு சிலர்லாம் படம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
எல்லாம் போய் பார்க்கலாம். ரொம்ப வந்து எமோஷ்னலாவும் ஃபீல் கூட எடுத்திருந்தாங்க, நல்லா இருந்தது.
First half second half lag என்ன இருக்காக்கா?
ஆ
First half second half lag என்ன இருக்குங்களா?
அப்படிலாம் ஒண்ணு.
மியூசிக்லாம் எப்படிக்கா இருக்கு?
சூப்பரா இருந்தது. அந்த ஒரு இது மெலோடியா எடுத்துட்டு போயிருந்தாங்க, நல்லா இருந்தது.
அதோட ஆக்டிங் எப்படி இருக்கு? கார்த்திக் எப்படி பண்ணியிருக்காரு, மற்றவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
இது மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது கார்த்தியும் சரி அரவிந்த் சாமியும் சரி ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஆக்டிங் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது.
இப்போ கார்த்திக் ஒரு கம்பேக்காக இருக்குமா அந்த படம்?
கண்டிப்பா இருக்கலாம்.
என்ன தலையா மூவி பார்த்தீங்க?
Meiyazhagan தலைவா, அந்த மாதிரி இந்த மாதிரி இது ஒரே நைட்ல படிச்சு முடிச்சிட்டாங்க.
எப்படி இருக்கு
ஒரு பேரை வச்சு கீக்கி நிக்கிட்டாங்க. அவங்க முடிஞ்ச போச்சு.
என்ன
என்னதான் பண்றாங்களா? ஒரு பேருக்கு அவ்வளவு லட்சம் வராங்க லாஸ்ட் வரையும்.
என்ன
Meiyazhagan அந்த பேருக்கு லாஸ்ட் வரையும் தீ தீ வராங்க. ஒண்ணுமே புரியல தலையா படம்.
ஆக்டிங்லாம் எப்படி தலைவா இருக்கு?
ஆயிட்டீங்க தலைவா, அவங்க அஜித்தே மிஞ்சிட்டாங்க. அந்த மாதிரி பண்றாங்க அவங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நான் சொல்றேன், வேற மாதிரி அந்த மாதிரி பண்றாங்க. யாரும் தயவு செய்து வந்து நீ படத்துக்கு அவ்வளவுதான்.
மியூசிக்ல எப்படி தலைவா இருக்கு?
புரியல மியூசிக்கா தலைவா? பாட்டே வரல தலைவா படத்துல.
அப்படிங்களா?
ஒரே பாட்டு முடிச்சாங்க படத்தை.
ஆடியோ பயங்கரமா பில்டப் பண்ணாங்க.
வேற மாதிரி இதுன்றா, வேற மாதிரி இது படம். யாரும் தயவு செய்து பார்க்க வராதீங்க, அவ்வளவுதான்.
இப்போ நல்லா இருக்குன்னு சொல்ல வரீங்க, நல்லா இல்லைன்னு சொல்ல வரீங்க?
நல்லா இல்ல தலைவரே, ஓப்பனா சொல்றேன், நல்லா இல்ல படம். யாரும் வராதீங்க நம்பி, அவ்வளவுதான்.
இவர் எப்படி தலைவா பண்ணிக்கிறாரு? கார்த்திக் மேலாம எப்படி பண்ணிருக்காரு?
தலைவரே அவர் பேருக்கு தான் சண்டே லாஸ்ட் வரையும். அவர் பேர் தான் வச்சு வச்சு மூச்சுன்னு வராங்க எல்லாம் லாஸ்ட் வரையும். அந்த அவர் ஒரு பேருக்கு தான் அந்த படத்தை ஏத்துக்கிறாங்க. அந்த Meiyazhagan பேர் அவர் பேர் தான். அந்த படத்துக்கு அவர் பேருக்கு தான் லாஸ்ட் வரையும் வந்து அந்த படத்தை ஏத்துக்கணும்.
சரி தலைவா.